வணக்கம் தமிழக மக்களே, இது உங்கள் Tamil Thagaval. என்னப்பா இது அநியாயம்? பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் அரசாங்கம் கொடுத்த 3000 ரூபாய வாங்கிட்டு சந்தோஷமா பொங்கல் கொண்டாடுனாங்க. ஆனா எனக்கு மட்டும் அது கிடைக்கலையே அப்படின்னு நீங்க வருத்தத்துல இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி. உங்ககிட்ட இருக்கிறது சர்க்கரை அட்டை தானே? அதாவது அரிசி வாங்காத அட்டை தானே? அப்போ இந்த காணொளி உங்களுக்கு தான். உங்களுக்கும் அந்த சலுகைகள் எல்லாம் கிடைக்க இப்போ ஒரு வழி பிறந்திருக்கு. அது என்னன்னு விலாவாரியா பார்ப்போம் வாங்க. என்னதான் பிரச்சனை? நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் 2 கோடிக்கும் மேல குடும்ப அட்டைகள் இருக்கு. அதுல பெரும்பாலானவை அரிசி அட்டைகள். அவங்களுக்கு தான் அரசாங்கம் அரிசி, பருப்பு, எண்ணெய்னு எல்லாத்தையும் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு தொகுப்பு, பணம்னு எது கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் முதல்ல போகுது. ஆனா சுமார் 5 லட்சம் குடும்பங்கள் சர்க்கரை அட்டை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அரிசி கிடைக்காது, வெறும் சர்க்கரை மட்டும்தான். அதனாலதான் அரசாங்கம் கொடுத்த அந்த 3000 ரூபாயும் இவங்களுக்கு கிடைக்கல. மக்களின் குமுறல், நாங்களும் ஏழைங்க தானே, எங்களுக்கும் குடும்ப சுமை இருக்குல்ல, நாங்க மட்டும் என்ன பாவம் செஞ்சோன்னு சர்க்கரை அட்டை வச்சிருக்கவங்க எல்லாரும் மனக்குமுறலோட இருக்காங்க. நிறைய பேரு ஐயா எங்க அட்டையும் அரிசி அட்டையா மாத்தி கொடுங்கன்னு அதிகாரிங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இணையதளம் மூலமா மாத்துறதுல நிறைய சிக்கல் இருக்கு. சட்டசபையில நடந்த விவாதம் இந்த கவலைய தீர்க்கத்தான் சட்டசபையில ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. தகுதி இருக்க ஏழை மக்களுக்கு சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையா மாத்தி கொடுக்க அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்னு கேட்டாங்க. அமைச்சர் சக்கரபாணி சொன்ன நல்ல செய்தி. இதுக்கு பதில் சொன்ன நம்ம உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த 3000 ரூபாய் கிடைக்காததால தான் மக்கள் அட்டைய மாத்த கேக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது. அதனால உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் நியாய விலை கடைகளுக்கே நேரடியா வருவாங்க, வந்து ஆய்வு செய்வாங்க. உண்மையிலேயே அந்த குடும்பம் கஷ்டப்படுற குடும்பமா இருந்தா, தகுதி இருந்தா அவங்க வச்சிருக்க சர்க்கரை அட்டைய அரிசி அட்டைய மாத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இதனால என்ன லாபம்? உங்க அட்டை அரிசி அட்டையா மாறிடுச்சுன்னா இனிமே அரசாங்கம் கொடுக்கிற பொங்கல் பரிசு, நிவாரண நிதி, மத்த இலவச பொருட்கள் எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும். உங்க கவலையும் தீரும். நீங்க என்ன செய்யணும்? அதிகாரிகள் உங்க பகுதிக்கு வரும்போது உங்க குடும்ப சூழ்நிலைய தெளிவா எடுத்து சொல்லுங்க. உங்க அட்டைய மாத்திக்க இதுதான் சரியான நேரம். என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்ததா? அரசாங்கத்தோட இது போன்ற சலுகைகள், அறிவிப்புகள் மற்றும் ரேஷன் கடை செய்திகளை தாய்மொழியாம் தமிழ்ல உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval அலைவரிசைக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். சப்ஸ்கிரைப். அப்படியே உங்க தெருவுல யாராச்சும் சர்க்கரை அட்டை வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருந்தா அவங்களுக்கும் இந்த காணொளிய பகிர்ந்திடுங்க. அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.